நான்
அது
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு பார்க்கிறது பெரும் உதவியா இருக்கும் எனக்கு. வணக்கம் வணக்கம், எல்லாரும் வாங்கோ, என்னுடைய மச்சால் வீட்டை போவோம். அக்கா வீட்டு பார்க்கிங் வந்து ஒரு ஏர்போர்ட்டில் இருக்கிற பார்க்கிங் மாதிரி. என்ன மாதவி? இது வந்து ஒரு கொண்டோமேனியத்தின் பார்க்கிங். என்னுடைய மச்சாள் வந்து இந்த கொண்டோமேனியத்தில் தான் இருக்கிறா. அதாவது இந்த பில்டிங் மாதிரி இருக்கும், அதில் வந்து ஒரு யூனிட்டை வாங்கி இருக்கணும் அங்கே. அது வந்து 15வது ஃப்ளோரில் இருக்குது. நாங்கள் அங்கே தான் போக போகிறோம். வாங்கோ, தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். எங்களோட ஆக்கள் போயினோம். அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்குக்குள்ள நாங்கள் பார்க் பண்ணி போட்டு மேலே போக போகிறோம் அக்கா விட்ட எலிவேட்டரில்.
ஹலோ.
ஹலோ, கதவு திறந்து.
ஆ சரி.
அண்டர் கிரவுண்டால் வந்து இதால் வந்து இப்படியே நாங்கள் எலிவேட்டருக்கு போக போகிறோம். இந்த எலிவேட்டர் திறந்துட்டுது. எலிவேட்டருக்கு நிற்கிறோம். இதில் தான் பட்டன் அமர்த்துறது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கோயிங் அப்பா.
Can I?
Yes, you can. உங்க சாப்பாடு வேற வச்சிருக்கு. திறக்க இல்லையா?
Christmas, happy new year.
Happy new year அண்ணன். ஹாப்பி நியூ இயர்.
உங்களை கலக்குறீங்க டிவியில எல்லாம்.
This is அண்ணன். இது
டிவியில போச்சு.
பாபுண்ட அத்தான்.
உங்க தம்பி மேட்ட போனது.
போனதா? இந்த டிவில பாத்தீங்களா?
இது 2 மில்லியன் என்று அந்த இன்டர்வியூ.
2 மில்லியன்.
போகல, இனித்தான்.
அது போயிட்டு டிவியில போச்சு அன்றைக்கு.
இல்ல, இனிதான் போக போறேன்.
இன்னும் ஒரு மாதம் இருக்கு.
அது மைனஸ் இங்கே you said change.
அண்ணன் ஹக் பண்ணுங்க.
Change, change.
Teenage என்ன அண்ணனா? அக்கா happy new year, happy merry Christmas. எங்க மஞ்ச குடு. அன்றைக்கு அக்கா விட்ட போனது வளமை போல ஃபன்னாயே இருந்தது. அங்கால பாட்டு சத்தம் ஆஸ் ஆல்வேஸ். அதால் கதைச்சதெல்லாம் கேட்க இயலாது. தனியாக எந்த வாய்ஸையும் படத்தையும் தான் நீங்கள் பார்க்கலாம்.
நாங்கள் இங்கே இருந்தாலும் டொரண்டோவில் நண்பர்கள் உறவினர்கள் இருக்கணும். அவைக்கு அடிக்கடி போய் காய் ஒண்டை சொல்லி போட்டு வந்தால் தான் எனக்கு கொஞ்சம் மைண்டுக்கு பீஸாக இருக்கும். இப்போ எல்லாம் எங்கே போனாலும் தம்பி வாங்கி தந்த கேமராவோட தான் சுற்றுறது. அதே வேலையாக போச்சு. அக்கா வீட்டு கிச்சன் இதுதான். Fish biryani, chicken biryani. And then இது என்னக்கா கிரேவியா?
இது
இது ஆ.
ஒரு மீன் கறி. கொண்டு வந்துருக்கேன்.
ஆ, ஓகே. அக்கா வீட்டை போனால் எப்போவுமே ஒரு ஸ்பெஷல் ட்ரீட் தான் எங்களுக்கு. நாங்கள் கன காலத்துக்கு பிறகு போனது. நிறைய முந்தியெல்லாம் சமைச்சு வச்சிருக்கிறவா. இன்றைக்கு வந்து காரைக்குடியில் அக்கா அந்த மகன் பிரகாஷ் வந்து ஓட பண்ணினது. அவருக்கும் நன்றி. சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. டெலிவரி பண்ணினவை என்று சொன்னவா அக்கா. இது நானாக்குமே
ஓ, நான் காலி.
டக்குண்டு வச்சுட்டாங்க கொண்டு வந்து என்னக்கா?
ஓ, கொண்டு வந்துருக்கிறேன். கடையில் போய் அங்கே நிற்கிறத விட.
அக்கா வீட்டை போனால் ஒரு 2-3 நாள்ன்னு சொல்லி அங்கே இருந்துட்டு தான் நாங்கள் வாரது. இப்போவெல்லாம் நேரமே கிடைக்கிற இல்லை. போனால் ஒரு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வாரது. நான் கன நாளைக்கு பிறகு போனது உண்மையிலேயே ஒரு சந்தோஷம். இந்த கிறிஸ்மஸ் டைமில் எப்போவுமே அக்காவை ஒருக்கா பார்த்துட்டு வாரது வழமை, நானும் இவரும் என்ற பிள்ளைகளும்.
நான் சொன்னேன், என்ன சாப்பிட போறீங்க, ரொட்டியா?
அவர் இப்போதான் அக்கா 2 சாண்ட்விச் சாப்பிட்டவர். என்னுடைய ஹஸ்பண்டை மூத்த அக்கான்னு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதாலே அவர் அக்கா அக்காண்டு கூப்பிட, நானும் அதை பார்த்து அக்கா அக்காண்டு கூப்பிட, என் பிள்ளைகளும் அக்காண்டு தான் கூப்பிடுறது. எங்களுக்கு அந்த மச்சாள் மாமி என்ற முறையில் எல்லாருக்கும் அவ அக்கா. இது வந்து மூத்த அக்கா. அவ தான் இங்கே கனடாவில் இருக்கிறா. மற்றவை எல்லாரும் ஸ்ரீலங்காவில் தான் இருக்கிறான். என்னோட வந்து எல்லாருமே நிறைய க்ளோஸ். ஏன்னு சொன்னால் இவர் தான் கடைசி தம்பி குடும்பத்துக்கு. தம்பின்ற வைஃப் என்றபடியால் நானும் அவைக்கு ஒரு செல்ல பிள்ளை மாதிரி. இந்த கொண்டமேனியத்தின் ஹோலில் இருக்கிற ஜன்னலில் இருந்து கீழே பார்த்தால் பஸ்ஸுகள், காருகள், ரோட்டு எல்லாம் தெரியும். இந்த கொண்டோ வந்து 15 ஃப்ளோரில் இருக்குது. அதாவது 15வது மாடியில் தான் இருக்குது. நல்ல நிறைய ஒரு சன்லைட் வரும். அதால் நிறைய க்ரீனரி பூக்கண்டுகள் வச்சிருக்கிறா அக்கா. பார்த்தீங்களா தெரியும் உங்களுக்கு.
இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து மிகவும் ஒரு அழகான கொண்டோ ஸ்டைல் அப்பார்ட்மெண்ட். வீடுகள் தான் கூட நான் எடுத்து காட்டியிருப்பேன் உங்களுக்கு காணொலியை. இது வந்து 15வது மாடியில் இருக்கு. ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும்ன்றதுக்காகத்தான் இந்த காணொலியை எடுத்தேன் நான். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என்ன பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ.
அது எடுத்தீங்களா? அந்த அந்த இந்த சொல்லி அது கிருஷ்ணனோட இந்த அது தூரத்தில் நின்னுங்க அப்படியா இருக்கும்.
மாதாவோ? சிலையோ? கிருஷ்ணர், ஓகே.
கொஞ்சம் பின்னுக்கு நின்று.
அதெல்லாம் ஓகே.
ஆ.
முதல் வீடியோவில் கிடாக்குது அண்ணன் அது.
சரியா?
நாளைக்கு இந்த வீடியோ வருமா? நாளைக்கு.
நாளைக்கு நாளைக்கு.
ஓ ஓ இந்த தாங்க எடுத்து வந்துட்டு போறோம்.
எத்தனாம் தேதி birthday அது வந்து?
23 போனாலுமே.
ஆ, 23.
போன தாங்க உங்களுக்கு எடுத்து வந்துட்டு போவா நான்.
அதுக்காக அது
வீடியோ எடுக்கிறதா
நல்ல பாசமா இருக்கு வீடியோக்காக.
வீடியோக்காக
இல்ல, ஹக் பண்றத நான் எடுக்கிறேன். எப்படியோ நீங்க ஹக் பண்ணி தானே போவீங்க பாசங்கள்.
வீடியோ எடுக்காதீங்களா?
நோ. நாங்கள் எங்கட காணொலியை பற்றி கதைச்சு கொண்டிருக்க ஜானிசன் தண்ட பங்குக்கு தானும் ஏதோ செய்கிறேன் என்று சொல்லி டிக்டாக் எல்லாம் காட்டி கதைச்சு கொண்டிருக்கிறார். அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஹலோ மேடம், இது மாலவி இருந்த ரூம். இப்போ மாலவி எங்களை விட்ட மூவ் பண்ணிட்டா என்ன பார்க்குறா? என்ன இதெல்லாம் எடுத்து கொண்டு வர போறீங்களா? வச்சிருக்கிறா. இதுக்கு இருக்குது, அங்கே ஒரு பெட் இருக்குது. நாங்கள் வந்தால் இந்த ரூமுக்கு இல்லை, இந்த பெட்ரூமுக்கு தான் நிற்கிறது. இது வந்து முதல் ஒரு காணொலியிலையும் சொல்லியிருப்பேன். இந்த ஃப்ளவர் வாஸ் வந்து எங்கட கல்யாண வீட்டாண்டு, கல்யாண வீட்டுக்கு முதல் கிழமை அக்கா ஒரு கடையில் வாங்கினவா. இப்படியே போனால் இங்கால வந்து ஒரு வாக்கிங் க்ளோசெட் இருக்குது. அதுக்குள்ளே போனால் அங்கால வாஷ்ரூம் இருக்குது. சுவாமி ரூம் அக்காண்ட.
உள்ளுக்கு அம்மா மாமா
யாரும் சுவாமி ரூமுக்கு இருக்கணும். மேடம் என்ன எடுக்கிறா? என்னது அக்கா பாருங்க, என்ன மாதிரி நீட்டா எல்லாம் வச்சிருக்கிறா அடிக்கி.
கொண்டு போறீங்களா?
ஓ, அது சுருட்ட. பாய்.
அடுத்த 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 வருஷம் சந்திப்போம்.
ஓ, அடுத்த வருஷம் அக்கா.
பாய் சொல்லுங்க, பாய்.
Yeah. பக்கத்து வீட்டுக்காரங்க மாதிரி.
அப்படியே முன்னுக்கு போய் கீழே எடுங்க மெயின் ஃப்ளோர்.
ஓ,
ம். ம்.
நாங்கள் கீழே போகிறதுக்கு பட்டன் அமர்த்துறோம் எலிவேட்டருக்கு.
நீங்கள் கிறிஸ்மஸ் எடுக்க போறீங்களா?
யா, எடுக்கட்டா போய்.
எடுங்க, நாங்கள் கார் எடுத்து கொண்டு ஓடிடுவோம்.
நாங்கள் அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்கால வந்த நாங்கள். ஆனால் உண்மையிலேயே இதுதான் என்ட்ரன்ஸ். அக்கா விட்ட வாரதுக்கு எவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்கோ. இந்த சீசன் டைமில் வந்து எல்லாமே ஒரு செலிப்ரேஷனாக தான் இருக்கும் இங்கே எங்களுக்கு. நீங்களும் இந்த காணொலியில் தொடர்ந்து இந்த பார்ட்டியல், ஆக்கள் வீட்டை விசிட் பண்ணுறதுகள், பர்த்டே பார்ட்டியும் வரும். அதுக்குள்ள ஒரு வருஷம் இந்த எண்ட் ஆஃப் the இயரில் ஒரு கல் என்னுடைய சிஸ்டர் லோக்கு வந்து கதைச்சு சாப்பிட்டு போகிறது வளமை. அந்த வகையில் இன்றைக்கு வந்த நாங்கள் லோபி வந்து நல்ல வடிவாக இருக்கு பாருங்க. மேலே பில்டிங் வந்து அதுக்கு முன்னே இந்த பூக்கள் எல்லாம் வச்சு பாருங்க. எத்தனை விதமான கிறிஸ்மஸ் ட்ரீ, அங்க ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ, அங்க ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ, வடிவா இருக்குது என்ன. மீண்டும் மற்றுமொரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.